ஐயப்பனின் அவதாரம். மகிஷாசுரனின் தங்கையான அரக்கி மகிஷி தேவலோகத்தையும் பூலோகத்தையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தாள். அத்துடன் தன் சகோதரன் மகிஷாசுரனின் அழிவுக்கு தேவர்களே காரணம் என கருதி அவர்களை பழிவாங்க மகிஷி முடிவு செய்தாள். அதற்கான சக்தியை பெற மகிஷி பிரம்மனை நோக்கி தவம் புரிந்தாள். பிரம்மா இவள் முன் தோன்றி வேண்டும் வரம் கேள் என்றார். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த புத்திரனால் அல்லது வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது என மகிஷி வரம் கேட்டாள். கேட்ட வரம் கிடைத்தது. வரம் பெற்ற மகிஷி தேவலோகத்தில் தேவர்களையும் பூலோகத்தில் மக்களையும் கொடுமைப்படுத்தி வந்தாள். தேவர்கள் துயரம் தாங்காமல் பரமசிவனிடத்தில் முறையிட்டனர். விஷ்ணுவின் அம்சமான மோகின் மூலம் சைவ வைணவ ஜோதியாக ஐயப்பன் பூலோகத்தில் அவதரித்தார். பந்தள மன்னர் ராஜசேகரன் குழந்தை இல்லாமல் இருந்து வந்தார். அவர் தனக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று சிவனிடம் தினமும் மனமுருகி வேண்டினார். மார்கழி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று பந்தள மன்னர் காட்டுக்கு வேட்டையாடச் சென்றபோது அங்கு கிடந்த ஒரு குழந்தையை கண்டெடுத்தார். அந்த குழந்தையை அரண்மனைக்கு எடுத்து வந்தார். வழியில் முதியவர் வடிவில் தோன்றிய திருமால் குழந்தை கழுத்தில் கனகமணி மாலையை அணிவித்து மணிகண்டன் என பெயர் சூட்டினார். குழந்தையை ராணியிடம் பந்தள மன்னர் கொடுத்தார். பகவான் வருகையால் ராணியும் கருவுற்றாள். எல்லா லட்சணங்களுடன் கூடிய பாலகனும் பிறந்தான். குருகுலத்தில் சேர்க்கப்பட்ட மணிகண்டன் எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெற்றான். குருவின் வாய் பேச முடியாத மகனை பேச வைத்து அற்புதம் நிகழ்த்தினார். மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தார். இதை உணர்ந்த மந்திரி மணிகண்டன் ராஜாவானால் தனக்குள் செல்வாக்கும் வசதிகளும் போய்விடும் என்று எண்ணி மணிகண்டனை எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டினார். ஆனால் ஒன்றும் பலிக்கவில்லை. ராணி மனதை மாற்றி மணிகண்டனை விரட்ட முடிவு செய்தனர். மந்திரி திட்டப்படி ராணி தலைவலி வந்தது போல் நடித்தாள். மருத்துவர்கள் புலிப்பால் கொண்டு வந்தால்தான் ராணியின் தலைவலியை சரிப்படுத்த முடியும் என்று மருத்துவர்கள் கூறினர். புலிப்பாலை யார் கொண்டு வர முடியும் என அரசவையில் உள்ள எல்லாரும் திகைத்து நின்றனர். அப்போது மணிகண்டன், நான் காட்டுக்கு சென்று புலிப்பாலை கொண்டு வருகிறேன் என்று கூறி புறப்பட்டு சென்றார். புலிப்பால் கொண்டு வர காட்டிற்கு செல்கிறார். ஐயப்பனின் வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் பகவானை பொன்னம்பல மேட்டில் பூஜை செய்து மகிஷியினால் படும் துயரத்தை கூறினர். மணிகண்டன் தேவலோகம் சென்று மகிஷியை வென்று பூமிக்கு தள்ள மகிஷி அழுதா நதிக்கரையில் விழுந்தாள். ஐயன் அவள் மேல் தன் நர்த்தன நடனமாடி மகிஷியை உயிரிழக்கச் செய்தார். மகிஷி மீண்டும் சாப விமோச்சனம் பெற்று ஐயனை அடையும் ஆவலை தெரிவித்தார். அது சாத்தியமாகாது என்றும் தான் இருக்கும் இடத்தின் இடது பக்கத்தில் மாளிகைப்புறத்தம்மனாக விளங்குகிறார் ஐயன் அருள் செய்தார். மகிஷியின் கொடுமை நீங்கியதால் சந்தோஷமடைந்த தேவர்கள் மணிகண்டனை பலவிதமாக துதித்து பூஜித்தனர். பின் அனைவரும் புலியாக மாறி ஐயனின் பணிகளை நிறைவேற்றுவதற்காக பந்தளம் சென்றனர். புலிக்கூட்டம் வருவதைக் கண்டு மக்கள் பீதியடைந்தனர்.
ஐயப்பனின் சக்தியும் பெருமையும் உணர்ந்த மந்திரியும் ராணியும் மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்டனர். மணிகண்டனுக்கும் மன்னிப்பதற்கு எதுவுமில்லை, எல்லாம் லீலைகளின்படி நடந்துள்ளன. நான் பூமியில் எதற்காக பிறந்தேனோ அந்த வேலை முடிந்துவிட்டது. இனி நான் தேவலோகம் செல்கிறேன் என்றான். மன்னன், பகவானே, தாங்கள் எங்களுடன் இருந்ததன் அடையாளமாக உங்களுக்கு ஒரு கோவில் கட்ட நினைக்கிறோம். அதை எங்கு கட்ட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றான். மணிகண்டன் ஒரு அம்பை எடுத்து எய்து, இந்த அம்பு எங்கு போய் விழுகிறதோ அங்கு கோவில் எழுப்புங்கள் என்றான். அந்த அம்பு சபரிமலையில் விழுந்தது. அங்கு பதினெட்டு படிகளுடன் கிழக்கே நோக்கி தனக்கும் பக்கத்தில் மாளிகைபுரத்தம்மனுக்கும் கோவில் கட்டும்படி கூறிவிட்டு மணிகண்டனாகிய ஐயப்பன் தேவலோகம் சென்றான். மணிகண்டனின் கட்டளைப்படி அகத்திய முனிவரின் ஆலோசனைப்படியும் மன்னர் ஊன் உறக்கமின்றி தானே மேற்பார்வை செய்து சபரிமலையில் பதினெட்டு படிகளுடன் கூடிய அழகிய கோவிலை கட்டினார். ஆண்டுதோறும் லட்சோப லட்ச மக்கள் ஜாதி மத பேதமின்றி மாலை அணிந்து கடும் விரதம் அனுசரித்து சபரிமலை வந்து புனித பதினெட்டு படி ஏறி ஐயப்பன் அருள் பெற்று வருகின்றனர். ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி தினத்தன்று ஐயப்பன் பக்தர்களுக்கு ஜோதி வடிவில் காட்சி தருகிறார். சபரி சாஸ்தா ஐயப்பனை காண கடும் விரதமிருந்து வரும் பக்தர்கள் புண்ணியம் தருகின்ற பதினெட்டு படிகள் ஏறி சென்று அகிலம் காத்திடும் ஐயப்பன் பெருமையை தரிசித்தாலே சாலச் சிறந்தது. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
நன்றி, வணக்கம்.